கொஞ்சம் யோசிச்சு பேசு. சக்தி இல்லையாம்ல சக்தி, மரியாதையா அவளுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேளு.
அதுக்கு அவ ஃபோன் எடுக்கணும். எத்தனை தடவை நான் கால் பண்ணிட்டே இருக்கிறது? ஒரு தடவை கூட அவ எடுக்கவே மாட்டேங்கிறா.
பண்ணுடா, பண்ணிக்கிட்டே இரு. கல்யாணத்துக்கு அப்புறம் இனிமே அவ ஃபோன் பண்ற எந்த காலையும் நீங்க எடுக்க மாட்டீங்க. இப்ப கொஞ்ச நாள் கெஞ்சு, ஒன்னும் தப்பில்ல.
நான் என்ன பேசுறது? என்ன சொன்னாலும் அவ கோவப்படுறா, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா.
அவளுக்கு புரியுற மாதிரி பேசு, புரியுற வரைக்கும் பேசு. உனக்கு உள் மனசுல என்ன தோணுதோ அத ஒழுங்கா மறைக்காம சொல்லிடு. அவளுக்கு உன்னை உண்மையிலே பிடிச்சிருந்ததுன்னா அவளே வருவா. கொஞ்சம் டைம் கொடு. யாருக்கு தான் கோவம் வராது? அவளை விட்டுட்டு இன்னொருத்திய பொண்ணு பார்க்க போயிருக்க.
நான் சும்மா பார்க்க தானே போனேன், அதுவும் அப்பானால தான்.
டே அண்ணா, போனல்ல, சரி நீ சும்மா இருப்பியா? உன்னை விட்டுட்டு இன்னொரு பையனை அவ போய் பார்த்திருந்தா உனக்கு கோவம் வராதா?
வரும், ஆனா இவ பண்ற அளவுக்கு நான் பண்ண மாட்டேன். ஒரு நாள்ல கோவம் போயிடும்.
அதிகமா காதலிக்கிறவங்களுக்கு தான் கோவம் அதிகமா வரும். விடு, கொஞ்ச நாளைக்கு அவளே திரும்ப வந்து பேசுவா. அப்போ எல்லாத்தையும் பேசி புரிய வை. நீயும் கோவப்பட்டு இந்த மாதிரி கத்திட்டு இருக்காத. போ, போய் ஏதாவது சாப்பிடு, குளி, ஏதாவது வேலை இருந்தா பாரு.
மாப்ள, டைம் என்ன மாப்ள?
ம், 5:30. ஏண்டா?
இன்னும் அரை மணி நேரம் இருக்கு.
எதுக்கு?
6 ஆகதான்.
டேய் அடிச்சேன்னு வை.
பின்ன என்னடா, ஒரு நிமிஷத்துல ஓராயிரம் தடவை வாட்சை பார்த்தாலும் அது 60 செகண்ட் தான் ஓட போகுது. சும்மா தூக்கி தூக்கி பார்த்துட்டு இருக்க.
டேய் பிரியா வரேன்னு சொல்லிட்டு இருந்தாளடா.
இவளுக எப்படா சொன்ன டயத்துக்கு வந்திருக்காளுக? இதை சொல்லியிருந்தா நாம பொறுமையாவே கிளம்பி வந்திருக்கலாம்ல.
டேய், மீராவும் வராளாம்.
எது, மீரா வராளா? என்ன மாப்பிள முன்னாடியே சொல்லக்கூடாது? நான் நல்ல சட்டையா போட்டு பவுடர் சென்டர்லாம் அடிச்சுட்டு வந்திருப்பேன்ல.
டேய், லவ்ங்கிறது
லவ்ன்றது மனசை பார்த்து வரல, அழகை பார்த்து வருதுன்னு சொல்லுவேல, இதானே?
அதேதான்.
அது எப்படிரா லவ் செட் ஆனதுக்கு அப்புறமும் இதே டைலாக் விடுறிய? நீங்க எல்லாம் லவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பஞ்ச பரதேசி மாதிரியா ட்ரெஸ் போட்டு சுத்திட்டு இருந்தீங்க? இல்ல இல்ல, நல்லா கௌரவமா தானே ட்ரெஸ் போட்டு சுத்திட்டு இருந்தீங்க. உங்களுக்கு நான் மட்டும் அவசியம், எங்களுக்கு நான் மட்டும் டைலாக் விட வேண்டியது. உன்ன டைலாக் பேசிட்டு வாடாங்கிட்டு.
டேய்,
ஹாய்.
ஹாய்.
Hi darling.
டேய் வேண்டாம்.
எனக்கு வேணும் டார்லிங்கே. ஆமா, கோயிலுக்கு வெறுங்கையோட வந்திருக்க?
வெறுங்கையோட வராம வேற என்ன எடுத்துட்டு வர சொல்ற?
இப்போ சரவணனுக்கு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு பிரியா கோயிலுக்கு போய் மண் சோறு சாப்பிட்டுச்சுல,
ஆமா.
அதே மாதிரி மாமனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி காலில் அடிபட்டதுக்கு நீயும் போய் கோயில்ல மண் சோறு சாப்பிடணும்ல.
மண் சோறு சாப்பிட்டா நீ என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்ல. நான் மண் சோறு இல்ல, அன்லிமிட்டெட் மீல்ஸ் கூட சாப்பிட்றேன்.
யாருமே இப்போ புரியாது.
நீ செத்ததுக்கு அப்புறம் புரியுமா?
ஏய், நான் விட்டு போனதுக்கு அப்புறம் தான் உனக்கு தெரியும்னு சொல்ல வந்தேன். விட்டா 6 அடி தோண்டி போச்சுட்டு போயிருவ போல.
டேய் அதெல்லாம் எங்களுக்குடா, உனக்கு எதுக்குடா 6 அடி? 3 அடி போதாது?
ஓ, ஒன்று சேர்ந்து ஓட்டுறீங்களோ? நடத்துங்க நடத்துங்க.
ம். சாந்தினி ஃபோனில்.
ஆ தெரியுது தெரியுது, போய் பேசிட்டு வா. இதுல என்ன இருக்கு?
அது உன் முன்னால அந்த பொண்ணுகிட்ட பேச மாப்பிள்ள வெக்கப்படுறாப்ல. கொஞ்சம் கூச்ச சுபாவம் பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சரவணா, போய் பேசிட்டு வா.
ஏய் மாப்பிள்ள, அதான் பிரியா சொல்லுது இல்ல, அந்த புள்ள என்ன ஊர்ல பச்சை ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிற பட்டிக்காட்டு புள்ளையா? மாடனு புள்ளடா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிண்டா போடா.
ஓ ம்.
டேய் அரக்கப்படி, சூளத்தை எடுத்து சொருகிட்டு போய்கிட்டே இருக்க போறேன் பாரு.
ஹே சந்து.
அவ்வளோ கஷ்டம் எதுக்கு டார்லிங்க? சொன்னா உன் கையை பிடிச்சிட்டு நான் கூடவே வரேன். மாப்பிள்ள, நீங்க மண் சோறு சாப்பிட்டதை பார்த்து ரொம்ப ஃபீல் ஆயிட்டான்.
ஓ அப்படியா?
அப்படியாவா? ஒரு நைட்டு முழுக்க அதே தாங்க சொல்லிட்டு இருந்தான். அப்படின்னா பார்த்துக்கோங்களேன்.
ம்.
நைட்டு சரக்கா போலான்னு கூட்டிட்டு போனா இவன் அறுத்த அறுவையில எனக்கு போதையே இறங்கிருச்சு. நேத்து ஃபுல்லா உங்க புராணம் தான்.
ஓ,
சரி, போதை தெளிஞ்சதுக்கு அப்புறமாவது நார்மல் ஆவான்னு பார்த்தா அதுக்கப்புறமா அதே தான் பேசிட்டு இருக்கான். அவனை அவ்வளவு டீப்பா அஃபெக்ட் பண்ணிருச்சு அந்த மண் சோறு.
பார்த்தா அப்படி தெரியலையே.
எது?
சாரை பார்த்தா அப்படி தெரியலையே.
பிரியா, பிரியா.
ஏய்
Sorry.
எதுக்கு சாரி? நீ எதுக்கு சாரி சொல்ற?
நீ எதுக்கு சாரி சொன்ன? அதுக்காக தான் நானும் சாரி சொன்னேன்.
ம், என் மேலதான் தப்பு. நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. நான் தான் சாரி சொல்லணும். சாரி.
இல்லை இல்லை, யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. நான் தான் நீ இருக்கிறதையே மறந்துட்டு ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டேன், அதுக்கு தான் சாரி.
இல்ல, நீயே எப்பவாவது தான் உன் சாந்தினி கூட பேசுற. நான் அதை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டேன். சாரி.
இன்னைக்கு இப்படியே நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாரி கேட்டுட்டே இருக்க போகிறோம்னு நினைக்கிறேன். சரி, சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை. நீ?
இல்லை. நீ ஏன் இவ்வளோ நேரம் ஆகியும் சாப்பிடாம இருக்க?
எனக்கு பசிக்கல, அதான். நீ ஏன் சாப்பிடல?
இல்லை, எனக்கு சாப்பிடணும்னு தோணல, அதான்.
அப்புறம்
அப்புறம் நீ தான் சொல்லணும்.
பேசிட்டியா?
என்ன பேசிட்டியா?
இல்ல, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டியான்னு கேட்டேன்.
ஓ இல்லை,
ஏன்?
சின்ன சண்டை.
என்ன சண்டை?
அது
ஏய் ஓகே ஓகே, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா சொல்ல வேண்டாம், சரியா?
இல்லை இல்லை, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. நான் பேசிட்டே இருக்கும்போது நீ திடீர்னு ஃபோனை கட் பண்ணிட்டல்ல, எல்லாம் அந்த கோவம்தான். என்ன ஏதுன்னு கேட்காம கத்திக்கிட்டே இருந்தா அதான் சண்டையாயிடுச்சு.
ஐயோ, என்னாலதான் உங்களுக்குள்ள சண்டை வந்துச்சா? I'm extremely sorry. ஓகேயா? நான் ஒரு லூசு தெரியுமா? நான் பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணி இப்ப பாரு, அது இப்ப தேவையில்லாம உங்களுக்குள்ள சண்டையா மாறிடுச்சு. ஏய் சாரி. ஏய், நான் வேணா சாந்தினி கிட்ட பேசிட்டா?
எதுக்கு?
என்னால தானே உங்களுக்குள்ள சண்டை. நான் தான் உன் ஃபோனை கட் பண்ணேன்னு அவகிட்ட சொல்லிட்டா?
சுத்தம் சண்டை இன்னும் பெருசாக தான் ஆகும்.
என்ன சொல்ற?
ஆமாம், நான் அவகிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது ஃபோனை கட் பண்ணது நீ தான் தெரிஞ்சா அவ என்ன நினைப்பா?
என்ன நினைப்பா?
என்ன நினைப்பாளா?
சாரி, என்ன நினைப்பாங்க?
யாருன்னு கேட்பா. ஆக்சுவலி அவ கேட்டா, நான் இதனோட அத்தை பொண்ணு தான் ஃபோனை கட் பண்ணிட்டான்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னா?
ஒன்றும் சொல்லாமல் ஃபோனை கட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கல.
என்னால தானே உங்களுக்குள்ள இந்த சண்டை. நான் வேணும்னு பண்ணல சரவணா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏய், இனிமே என் முன்னால ஃபோன் பேசாத, சரியா? இல்ல இல்ல, நீ எதுக்கு பேசாம இருக்கணும்? உனக்கு எப்ப வேணுமோ பேசிக்கோ. ஆனா நீ பேசும்போது நான் அங்க இருக்க மாட்டேன். ம்?
நீ எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது, ஃப்ரீயாக விடு. அதெல்லாம் கொஞ்ச நாள்லேயே சரியாக போயிடும். அவளே என்கிட்ட பேசிடுவா.
ஆ சரவணா, ஏய், திரும்ப என்னைக்காவது இந்த பிரச்சனையை இழுத்து இந்த பொண்ணுங்க எப்பவும் பண்ணுவாங்களே அந்த மாதிரி சண்டை போட மாட்டாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்பப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி சண்டையெல்லாம் நாங்கள் போட்டுப்போம். அதுக்கப்புறம் நாங்களே மறுபடியும் பேசிப்போம்.
யாரு முத பேசுவீங்க?
வேற யாரு, நான் தான்.
ஏண்டா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இருக்காதா? அவளே பேச மாட்டேன்னு போனதுக்கு அப்புறம் இப்படிதான் மான ரோஷம் இல்லாம நீயா போய் பின்னாடி பேசுவியா? எனக்கெல்லாம் இப்படி இருந்தா பிடிக்கவே பிடிக்காதுப்பா. எல்லாருக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு தெரியும்ல, அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது சரவணன்.
கரெக்டு தான். ஆனால் நான் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட போய் மரியாதையெல்லாம் பார்க்க முடியுமா? அப்படியே விட்டுருவேன்.
என்னமோ போ, சண்டையோ சந்தோஷமோ அதை எதை பண்ணாலும் அதை முழுசா ஏத்துக்கிட்டு பண்ணணும். இப்படி யாரையும் குறையுமா ஏத்துக்க கூடாது.
ஓகே, இந்த வாட்டி நானே போய் பேச மாட்டேன். ஓகே?
ஏய், நான் சொன்னதுனால நீ இதை பண்ணாத. நீ ஆச்சு உன் லவராச்சு. நான் ஏதாவது சொல்ல போய் அதுக்கப்புறம் சண்டை இன்னும் பெருசாகி தேவையில்லாம நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிரு கிரிஞ்சிரு போறீங்க.
அடி பாவி, நான் ஏதோ சாதாரணமாக சொன்ன ஒரு விஷயத்துக்கு நடுவில் என்ன தூக்கி லாக் பண்ணி ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுற அளவுக்கு நீ பேசுறியே. ஒருவேளை அவன் மட்டும் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு வை, அப்புறம் நீ தானே கட்டிக்கணும்.
தாராளமா வா, நான் உன்னை பாத்துக்கிறேன்.
ஹலோ,
சாரி.
மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஹலோ ஹலோ, ஏ இருக்கியாடி?
இருக்கேன் இருக்கேன்.
அப்புறம் ஏண்டி உம்முன்னு இருக்க? வாயில ஏதாச்சும் வச்சு அடைச்சிருக்கியா? தீனி பண்டாரம்.
அதெல்லாம் ஒன்னும் இல்லடி.
பரவாயில்ல சொல்லு.
என்னடி சொல்லணும்? உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன்.
கோவமா இருக்கியா? ஏண்டி, நான் என்ன பண்ண?
என்ன பண்ணுனியா?
ஆமா, நான் என்ன பண்ண?
பின்ன என்னடி, என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்ன, நீ பாட்டுக்கு சொல்லிக்காம ஓடிட்ட.
அது ஒரு முக்கியமான வேலை, ஒரு ஃபோன் வந்துச்சா அதான்.
அப்படி என்னடி உனக்கு முக்கியமான வேலை சொல்லு? என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, கூட நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். வந்து நல்லா தானே சிரிச்சு பேசிட்டு இருந்த, திடீர்னு ஓடிட்ட, அதுவும் சொல்லாம கொல்லாம.
ஏய் சாரி டி, அதான் சொன்னல ஒரு முக்கியமான வேலை ஃபோன் வந்துச்சுன்னு, அதனால தான்.
அதான் அப்படி என்ன முக்கியமான வேலைன்னு கேக்குறேன்.